பிரபலமான நபர்களின் பட்டியல் மற்றும் அவர்களின் புனை பெயர்கள் பார்க்கலாம். இந்தியாவின் ஹாக்கி வழிகாட்டி என்று அழைக்கப்படுபவர் யார்? தயான் சந்த். சபர்மதியின் புனிதர் பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? Mohandas Karamchand Gandhi. Saint of the gutters என்று அழைக்கப்படுபவர் யார்? அன்னை தெரேசா. பயோலி எக்ஸ்பிரஸ், உடன்பரி மற்றும் தங்கப்பெண் என்று அழைக்கப்படுபவர் யார்? P T Usha. Little master என்று அழைக்கப்படுபவர் யார்? சச்சின் டெண்டுல்கர். இந்தியாவின் வலிமையான மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்படுபவர் யார்? காளிதாசன். பஞ்சாப் கேசரி, பெங்காலி புலி என்று அழைக்கப்படுபவர் யார்? லாலா லஜ்பத் ராய். பிரியதர்ஷினி என்று அழைக்கப்படுபவர் இந்திரா காந்தி. கொல்கத்தா இளவரசர் என்று அழைக்கப்படுபவர் சௌரவ் கங்குலி. தேஷ்ரத்னா அஜதத் சத்ரு என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். சாச்சா, பண்டிட்ஜி என்று அழைக்கப்படுபவர் ஜவஹர்லால் நேரு. இந்திய மறுமலர்ச்சியின் காலை நட்சத்திரம் என்று அழைக்கப்படுபவர் ராஜா ராம் மோகன் ராய். இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் வல்லபாய் பட்டேல். அமைதியின் மனிதர் என்று அழைக்கப்படுபவர் லால் பகதூர் சாஸ்திரி. ஆசியாவின் ஒளி என்று அழைக்கப்படுபவர் ஸ்ரீ புத்தர். காஷ்மீரின் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் ஷேக் முகமது அப்துல்லா. லிட்டில் மாஸ்டர் என்று அழைக்கப்படுபவர் சுனில் கவாஸ்கர். திறமையை வச்சு முதன் முதல்ல புனைப்பெயர் வழங்கப்பட்டது சுனில் கவாஸ்கருக்கு. அதுக்கப்புறம் தான் சச்சின் டெண்டுல்கருக்கு இந்த புனைப்பெயர் வழங்கப்பட்டது. லோக்மனியா, பஞ்சாப் கேசரி, லோக்மனியா, மராட்டிய சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் பாலகங்காதர் திலக். லோக் நாயக் என்று அழைக்கப்படுபவர் ஜெயபிரகாஷ் நாராயண். ஹரியானா சூறாவளி என்று அழைக்கப்படுபவர் கபில் தேவ். இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்படுபவர் சமுத்திரகுப்தா. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் சலீம் அலி. தேசத்தின் தந்தை பாபு மகாத்மா என்று அழைக்கப்படுபவர் மகாத்மா காந்தி. இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்படுபவர் சரோஜினி நாயுடு. இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படுபவர் இந்திரா காந்தி. வங்காள கேசரி என்று அழைக்கப்படுபவர் அசுதோஷ் முகர்ஜி. ஆந்திர கேசரி என்று அழைக்கப்படுபவர் டி பிரகாசம். இந்திய வரலாற்றின் கிங் மேக்கர் என்று அழைக்கப்படுபவர் சையத் பாண்டு. கட்டுபவர்களின் இளவரசர் என்று அழைக்கப்படுபவர் ஷாஜகான், அதாவது பிரின்ஸ் ஆஃப் பில்டர்ஸ்னு சொல்லுவாங்க. மைசூர் புலி என்று அழைக்கப்படுபவர் திப்பு சுல்தான். பணம் சம்பாதிப்பவர்களின் இளவரசர் என்று அழைக்கப்படுபவர் முகமது பின் துக்ளக். விஸ்வகவி, கவிகுரு, குருதேவ் என அழைக்கப்படுபவர் ரவீந்திரநாத் தாகூர். தேசபக்தர்களின் தேசபக்தர் நேதாஜி என்று அழைக்கப்படுபவர் சுபாஷ் சந்திரபோஸ். இந்தியாவின் மார்ட்டின் லூதர் என்று அழைக்கப்படுபவர் தயானந்த் சரஸ்வதி.